ஒரு இன்பத்தை உலகத்துல தந்திருக்கிறான். நிக்காவுடைய அக்து நடக்கிறதுக்கு முன்னால மூன்று குர்ஆன் ஆயத்துகளை ஓதுறது சுன்னா அந்த ஹம்து ஸலவாத்துல. இந்த மூன்று ஆயத்துகளும் நிக்காஹோடு சம்பந்தப்பட்ட ஆயத்து அல்ல. யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும், அல்லாஹ் பயந்துக்கோங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வை எப்படி பயப்படுமோ அப்படி பயந்துக்கோங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா, நீங்க அல்லாஹ்வை பயந்துக்கோங்க, ஈமான்தாரிகளே அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. மூன்றுமே தக்வாவை பத்தி பேசக்கூடிய ஆயத்து. இந்த மூன்று ஆயத்தும் நிக்காஹை பத்தி பேசல, திருமண வாழ்க்கையை பத்தி பேசல. முதல் ஆயத்துல அல்லாஹ் திருமணம் முடித்து வைத்திருக்கிறான் என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருந்தாலும் மூன்றுமே தக்வாவை பிரதானமாக மையப்படுத்தி பேசப்படும் ஆயத்துகள். உலமாக்கள் எழுதுறாங்க, ஏன் இந்த தக்வாவுடைய ஆயத்தை திருமணத்துடைய உடன்படிக்கைக்கு முன்னால் ஓதுவது சுன்னாண்டா, இந்த ஆயத்துகளில் தக்வா சொல்லப்பட்டிருக்குது. எந்த திருமண வாழ்க்கை தக்வாவை மையமாக வைத்து அமையுமோ, கணவனிடத்திலும் மனைவியிடத்திலும் தக்வாவுடைய வாழ்க்கை இருக்குமோ, அந்த திருமண வாழ்க்கை இன்பமான ஒரு வாழ்க்கையாக அமையும். எப்பொழுது கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இணைகிறார்கள், மார்க்கம் இல்லை, இஸ்லாம் சொல்லும் சட்டங்களை பேணுகிறார்கள் இல்லை, தொழுகை இல்லை, வீட்டுக்குள் ஹராம் ஹலால் பேண வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, மஹரம் பேண வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, பாவங்கள் நடைபெறக்கூடாது என்ற எண்ணம் இல்லை, பாவங்கள் நடைபெறுகிறது. இந்த வீட்டுக்குள் தக்வா இல்லை, அவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை நரக வாழ்க்கையாக. எனவே திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைய வேண்டுமா? தக்வா, கணவனிடத்திலும் தக்வா இருக்க வேண்டும், மனைவியிடத்திலும் தக்வா இருக்க வேண்டும். இதனை தான் இந்த ஆயத்துகள் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு நாள் தனியாக அமல் செய்த ஒரு மனிதன், தனியாக அமல் செய்த ஒரு பெண், ஒரு ஆண் திருமண வாழ்க்கையில் இணைகிறார்கள். இவ்வளவு நாளும் தனியாக குர்ஆன் ஓதினார், தனியாக தஹஜ்ஜுத் தொழுதாரு, தனியாக அமல்களை செஞ்சாரு. இப்ப கணவன் மனைவியாக சேர்ந்து வீட்டுக்குள்ள அமல ஹயாத்தாக்க போகிறார்கள். கணவன் தஹஜ்ஜுதில் எழுப்பி மனைவி எழுப்பி விடுகிறார்கள், மனைவி தஹஜ்ஜுதில் எழுப்பி கணவனை எழுப்பி விடுகிறார்கள். வீட்டுக்குள் ஹராமான சம்பாத்தியத்தின் மூலம் கணவன் வருமானத்தை ஈட்டிக் கொண்டு வரும் பொழுது மனைவி இப்படியான வருமானத்தை வீட்டுக்குள் கொண்டு வர வேண்டாம் என்று தடை செய்கிறார்கள். மனைவி மஹரம் பேணுகிறாள், கணவன் மஹரம் பேணுகிறார், வீட்டுக்குள் மஹரம் பேணக்கூடிய அமைப்பு வருகிறது. இப்படியாக இருவரும் சேர்ந்து மார்க்கத்தை வீட்டுக்குள் ஷரியத்தை இஸ்லாத்தை நிலைநாட்டுகிறார்கள். இது தக்வாவுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நிச்சயமாக இன்பமான வாழ்க்கையாக.